எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாடிய புரட்சி கவி பாரதிதாசன் கண்ட கனவை கலைஞர் தொலைக்காட்சியின் வழியாக மாணவ மாணவிகளுக்கு தமிழ் சிந்தனையையும் தமிழ் பற்றையும் ஊற்றுகின்ற தமிழோடு விளையாடு என்ற அந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி ஒரு பகுதியை நிறைவு செய்து இரண்டாவது சீசன் சீசன் டூ இரண்டாவது பகுதியினுடைய தொடக்க விழாவை வரலாற்று சிறப்புமிக்க இந்த சேலம் மாநகரிலே நடத்தி இந்த நல்ல நிகழ்ச்சியை படைத்ததற்காக அவர்களை பாராட்டி எங்களை எல்லாம் வரவேற்று சிறப்பு செய்த அருமை சகோதரர் திரு டி எஸ் இளங்கோவன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இசையமைப்பாளர், தமிழ் ஆர்வலர், நல்ல சிந்தனையாளர், நான் அவருக்கு ரசிகன், அவர்தான் எங்கள் அன்பு சகோதரர் ஜேம்ஸ் வசந்தன். அவர் ஒரு பன்முக திறமையாளர், மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி. அவருடைய திரை இசையில் அவர் ரசித்த, அவர் இசையமைத்த பாடல்கள் மிக எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற பாடல்கள். நீங்கள் அனைவருமே ரசித்திருப்பீர்கள் அந்த பாட்டு. ஒண்ணு வந்து சுப்பிரமணியபுரம் அப்படிங்கிற படத்துல இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ் பூரா அந்த பாட்டை பாடி தான் லவ்ஸ் பண்ணிட்டு இருக்கான் இன்னைக்கு வரைக்கும். அப்படி ஒரு அற்புதமான பாடல். கண்கள் இரண்டால் என் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரிப்பில் உன் கள்ள சிரிப்பில் என்னை தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு மூடி மறைத்தாய் கண்கள் இரண்டால். இந்த பாட்டு அவ்வளோ அருமையா இசையமைத்தது நம்ம ஜேம்ஸ் வசந்தன். கர்நாடிக் டச் உள்ள பாட்டு தான் அவர் போடுவாருன்னு நினைக்காதீங்க. சாதாரண மக்கள் பாடுற மாதிரி ஒரு பாட்டை தஞ்சை செல்வி என்ற ஒரு கிராமிய பாடகரை பாட வச்சு ஒரு பாட்டு ஈசன்கிற படத்துல வெறும் ட்ரம்பட்டும் அந்த பாடகி மட்டும்தான் அந்த படம் பாட்டு முழுவதும். ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதைய நீ என் கேளையா, தூத்துக்குடி பொன்னையா தூத்துக்குடி பொன்னையா, என் கதைய கேளையா என் கதைய கேளையா, சொகத்தை விற்கிற பொண்ணுக்கு மனசு இருக்குது பாறையா, ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதைய கொஞ்சம் கேளையா. இப்படி ஒரு மல்டி டேலண்டட் அழகான இசைகளை மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர்.
அவரிடம் இப்படி ஒரு தமிழ் பற்று பொதிந்திருப்பது சாதாரண விஷயம் இல்லை. அவர் வந்து ஒரு இசைக்குழுவை நிறுவி மேற்கத்திய இசையில் தமிழ் பாடல்களை பாடுகின்ற ஒரு குழுவை நடத்தி மாண்புமிகு நமது தமிழக முதல்வர் அவர்களும் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் கலந்து கொண்ட அந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் அந்த சேர்ந்திசை நிகழ்ச்சியை நடத்திய பெருமையும் நம்ம ஜேம்ஸ் வசந்தன் சாருக்கு. அவர் இன்னைக்கு வந்து தமிழோடு விளையாடு என்ற இந்த சீசன் டூ அந்த நிகழ்ச்சியை நடத்தி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற இந்த மூன்று ஆண்டுகள் கல்வித்துறையின் பொற்காலம் என்று மக்கள் அனைவரும் பாராட்டிக் கொண்டிருக்கிறார். கல்வியை தேடி பள்ளிக்கு மக்கள் சென்று கொண்டிருந்த காலத்தில் கொரோனா என்ற ஒரு மாபெரும் தொற்று நோய் வந்த பொழுது மக்களுடைய இல்லத்திற்கே கல்வியை கொண்டு சென்ற பெருமை, இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தை இந்தியாவிலே முதன் முதலில் அறிமுகப்படுத்திய பெருமை நமது பள்ளி கல்வித்துறை அமைச்சரை தான். அவருடைய அவருடைய ஆலோசனையின் கீழ் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு பாடநூல் கழகத்தில் அவருடைய ஆலோசனையை பெற்று இன்னைக்கு எவ்வளவு பெரிய சாதனையை நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, மெடிக்கல் கல்லூரியினுடைய புத்தகங்கள், மருத்துவ கல்வியினுடைய புத்தகங்கள், அனாட்டமி என்ற ஒரு உடல் கூறியல் அப்படிங்கிற புத்தகத்தை தமிழ்படுத்தி மருத்துவ கல்வி மாணவர்களும் தமிழில் பயில முடியும் என்ற புரட்சியை செய்தவர் எங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். அவரு வேகமா நடப்பார். அவர் கூட நடக்க முடியாம எங்க அதிகாரிகள்லாம் பின்னாடி தொப்பையை தள்ளிட்டு ஐயோ ஐயோன்னு வேக வேகமா ஓடியாருவாங்க. அவ்வளவு ஃபாஸ்டா நடப்பாரு. அவருடைய நடை எப்படி விரைவாக இருக்கிறதோ அது போல செயல்பாட்டிலும் மிக விரைவாக தனது செயல்களை செய்யக்கூடிய எங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர். சென்ற ஆண்டு அவர் சட்டமன்றத்தில் ஆற்றிய அந்த உரை எந்தவித குறிப்பும் இல்லாமல் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஐந்து பக்கங்களை ஒரு குறிப்பே இல்லாமல் ஒரு சட்டமன்றத்தினுடைய அமைச்சருடைய உரையை வழங்கிய முதல் புரட்சியை செய்தவர் எங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். அந்த உரையை அவர் வழங்கியவுடன் மாண்புமிகு நமது தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு சிறிய காகிதத்தில் அற்புதம், அபாரம், அருமை அப்படின்னு மூன்று வார்த்தைகளை ஒரு பென்சில்ல எழுதி அந்த இடத்திலேயே பாராட்டை அந்த இடத்திலே பெற்றவர் எங்க அமைச்சர். இப்படி சிறப்பான ஒரு நல்ல அமைச்சரின் கையால் இந்த இரண்டாவது சீசன் தொடங்குவது உண்மையிலே இந்த சீசன் டூ வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பதற்கு எங்கள் அமைச்சர் துவங்கி வைப்பதே ஒரு மிகப்பெரிய நல்ல அறிகுறி. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன். அவருடைய ராஜேந்திரன்கிற பேருக்கு முன்னாடி அவர் ஊர் பேரையும் சேர்த்துக்குவாங்க. பனைமரத்துப்பட்டி. பனைமரம்ங்கிறது நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசு மரம்.
வாழை மரம் வந்து நிறைய நம்ம கவனிச்சா தான் அது வாழைப்பழத்தை கொடுக்கும். தென்னை மரத்தை ஆறு மாசம் கவனிச்சா தான் திருப்பி ஆறு மாசம் நமக்கு பலன் கொடுக்கும். ஆனா எதையுமே கவனிக்காம யாருமே கவனிக்காம இருந்தா கூட நமக்கு பலன் கொடுப்பது பனை மரம் மட்டும்தான். அதே மாதிரி அரசாங்க பொறுப்பில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தொண்டர்களை நேசிக்கக்கூடிய, அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அன்பு சகோதரர் பனை பனைமரத்தை எல்லோரும் இன்னைக்கு மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அமைச்சருடைய பேச்சுக்கு முன்னாடி நான் ரொம்ப நேரம் பேசக்கூடாது. தமிழோடு விளையாடு, இது கலைஞர் தொலைக்காட்சியினுடைய சிறப்பு நிகழ்ச்சி. இதுக்கு முன்னாடி கலைஞர் தொலைக்காட்சியில இது போன்ற நிகழ்ச்சிகளை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைப்பு கொடுத்து நல்லா பேசுங்க நல்லதையே பேசுங்க என்ற ஒரு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஆறு வாரங்கள் நடத்தி அந்த நிகழ்ச்சியை நடத்தியவர் நான் தான். தலைப்பு கொடுத்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், நல்லா பேசுங்க நல்லதையே பேசுங்க. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேச்சு பயிற்சி அடைந்த பேச்சாளர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பட்டிமன்றங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு கல்லூரிக்கும் சென்று பேச்சு திருவிழா என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கல்லூரி மாணவர்களுடைய பேச்சாற்றலை வளர்த்து இன்று அதிலே பேசி பழகியவர்கள் மிகப்பெரிய பேச்சாளர்களாகவும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளர்களாகவும் இன்னைக்கு அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளைத்தான் கலைஞர் தொலைக்காட்சி வழங்கி கொண்டிருக்கிறது. கலைஞர் தொலைக்காட்சி நடத்திய நாளைய இயக்குனர் என்ற ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் தான் இன்று நான்கு வெற்றிகரமான திரைப்பட இயக்குநர்கள். இன்னைக்கு அந்த நாளைய இயக்குநர்கள் பங்கு பெற்று வெளியே வந்தவர்கள். கானா குயில் பாட்டு கலைஞர் தொலைக்காட்சி நிகழ்ச்சி, பேசு தமிழ் பேசு, ஒரு சொல் கேளீர், பேச்சு திருவிழா, இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்திய ஒரே தொலைக்காட்சி கலைஞர் தொலைக்காட்சி தான். அந்த தொலைக்காட்சியில் தமிழுக்கென்று ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதை இரண்டாவது சீசன் நடைபெறப் போகிறது. தமிழ் மொழிங்கிறது ஒரு அழகான மொழி. தமிழ் அப்படிங்கிற வார்த்தையிலேயே முதல் எழுத்து வல்லினம், ழா என்ற எழுத்து வந்து மெல்லினம், இழ் என்ற எழுத்து இடையினம். வல்லினமும் இடையினத்துக்கும் இடையில் மெல்லினம் வந்து மூன்று எழுத்துக்களிலும் வல்லினத்தையும் மெல்லினத்தையும் இடையினத்தையும் கொண்டிருக்கிறது என்றால் வல்லவர்களையும் மயக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி, மென்மையானவர்களையும் மொழி மயக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி, எதிலும் சேராதவர்களை கூட மயக்கும் மொழி நமது தமிழ் மொழி என்பதற்கு தமிழ் என்ற அந்த வார்த்தையிலேயே பொருள் பொதிந்திருக்கிறது. அம்மா அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆ என்பது உயிரெழுத்து, இம் என்பது மெய்யெழுத்து, மா என்பது உயிர்மெய் எழுத்து. நமக்கு உயிரையும் மெய்யையும் கொடுத்து உயிர் மெய்யாக இந்த உலகத்தில் நமக்கு உலா வர செய்தவர் அம்மா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள் இவ்வளவு பொருள் உள்ள ஒரே மொழி உலகத்தில் நம் தாய்மொழியான தமிழ் மொழி மட்டும்தான் இப்படி பொருள் பொதிந்த ஒரு மொழி.
ஆனா இன்னைக்கு தொலைக்காட்சியில நமது இளைஞர்கள் அவங்களையெல்லாம் எப்படி சித்தரிக்கிறாங்கன்னா, ஒரு தொலைக்காட்சி பேஸ்ட் விளம்பரம் ஒன்று பார்த்தோம். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்ட்ல ஒருத்தன் பல்லு விளக்கிட்டு வாயிலிருந்து ப்ளூ கலர்ல புகை வரும். அந்த புகையை சுவாசிச்சுட்டு பெண்கள்லாம் அப்படியே போவாங்க. உடனே அவங்க பார்த்துட்டு ஐ ஹேட் you அப்படிம்பாங்க. அந்த ப்ளூ கலர் புகையை பார்த்துட்டு திரும்ப அவன் வந்து அந்த முக்கியமான பேஸ்ட்ல விளக்கிட்டு புகை ரெட் கலர்ல வரும். உடனே அந்த புகையை சுவாசித்த பெண்கள் I love you அப்படிம்பாங்க. ஒரு வாயிலிருந்து வர்ற புகைக்காக நம்ம தமிழ் பெண்கள் வந்து காதலை தியாகம் செய்வார்கள்ங்கிற மாதிரி இன்னைக்கு அப்படி ஒரு தொலைக்காட்சி விளம்பரத்தை நம்ம பார்க்கிறோம். ஒரு பிளேட்ல சேவ் பண்ணுவான், அந்த பிளேயர்லாம் I don't like you அப்படிம்பாங்க. மூணு பிளேடு உள்ளதுல சவரம் பண்ணனா எஸ் I love you அப்படிம்பாங்க. ஒரு பிளேடுக்காக தமிழ் பெண் காதலை தேர்ந்தெடுக்கிறாள்ங்கிற மாதிரிலாம் காட்டக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் பற்றை ஊட்டக்கூடிய இந்த தமிழோடு விளையாடு என்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியினுடைய தயாரிப்பாளர்கள், நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஜேம்ஸ் வசந்தன், அவருடைய ரசிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் சொல்லி, தமிழ் தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழ் எங்கள் இளமைக்கு பால், அந்த தமிழ் நல்ல புல புகழ்மிக்க புலவர்க்கு வேல், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன் என்றார் பாரதிதாசன். நம்ம அசதியா இருக்கிற நேரத்துல தமிழை கேட்டால் அந்த அசதி போகுமா? உலகத்தில் இப்படி ஒரு வல்லமையான மொழி நமது தாய்மொழியான தமிழ் மொழியை தவிர வேற எந்த மொழிக்கும் இந்த சிறப்பு கிடையாது. தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். இன்னொரு பாட்டுல பாத்தீங்கன்னா, துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, அன்பில்லா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா. அன்பில்லா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா. அன்பில்லாத நெஞ்சில் தமிழ் பாட்டு கேட்கப்பட்டால் அவனுடைய துன்பம் போகும் என்ற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்க இயல் இசை நாடகம் என்ற மூன்று தமிழையும் கொண்ட அருமையான மொழி நமது தாய்மொழியான தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய திட்டங்களை தீட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். அவர் முதலமைச்சரான பிறகுதான் தமிழ் மொழிக்கு உரிய அந்த மிகப்பெரிய அங்கீகாரம் உலகம் முழுவதும் கிடைத்தது. காரணம், அந்த தமிழ் மீடியத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகை.
தமிழாசிரியர்களை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்களாக ஆக்க முடியும் என்ற அரசாணையில் கையெழுத்து போட்டவர் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இப்படி தமிழுக்கென்று உழைக்கக்கூடிய நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் வழியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியின் நமது கழக தலைவரும் தமிழக முதல்வரும் தமிழோடு விளையாடு என்ற இந்த நிகழ்ச்சியை அவர் மிக சிறப்பாக ரசிக்கிறார் என்பதை நான் கேள்விப்பட்டேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், அதை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஜேம்ஸ் வசந்தன், அதனுடைய இயக்குனர் விஜய் உள்ளிட்ட எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி இங்கே வருகை தந்த ரசிக பெருமக்களுக்கு என் தமிழ் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.